Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தேசிய நெடுஞ்சாலைகளை அமைக்க புதிய திட்டங்கள் எதுவும் இல்லாததால் இந்த நிதியாண்டின் முதல் மூன்று மாதங்களில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் பெரிய அளவிலான சாலை திட்டங்கள் எதையும் செயல்படுத்தவில்லை என்று செய்தி வெளியாகியுள்ளது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டது. அதில் பாரத்மாலா பரியோஜனா திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் எந்தவித புதிய நெடுஞ்சாலைகளையும் அமைக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இதனால் இந்த நிதியாண்டு தொடங்கியது முதல் புதிய நெடுஞ்சாலைகள் எதுவும் அமைக்கப்படவில்லை. இதுகுறித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறுகையில், பாரத்மாலா பரியோஜனா திட்டம் அக்டோபர் இரண்டாயிரத்து பதினேழில் தொடங்கப்பட்டது. எழுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகளை கட்டமைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். முதல் கட்டத்தில் முப்பத்து நான்காயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டன. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்ததால் இந்த ஆண்டு மே மாதம் வரை ஒரே ஒரு நான்கு கிலோமீட்டர் நெடுஞ்சாலை மட்டுமே போடப்பட்டது. ஆனால் இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலகட்டத்தில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டன. ஆனால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு புதிய அரசு ஆட்சி அமைத்தும் கூட ஜூன் மாதத்திலும் எந்த புதிய நெடுஞ்சாலை பணியும் கொடுக்கப்படவில்லை. இதற்கு புதிய திட்டங்கள் எதுவும் வகுக்கப்படாததே காரணம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டின் முதல் காலாண்டில் அறுநூற்று பதினோரு கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டன. இதற்கு முந்தைய நிதியாண்டில் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் போடப்பட்டன. புதிய திட்டங்கள் வகுக்கப்பட்டாலும் அதை செயல்படுத்த ஆறு மாதங்கள் வரை தாமதமாகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் இந்தியாவின் உள்கட்டமைப்பு வளர்ச்சி பாதிக்கப்படும். பாரதமாலா பரியோஜனா திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை முடுக்கிவிட்டு ஏலத்தை விரிவுபடுத்துவதன் மூலம் இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். இப்போது மத்திய நெடுஞ்சாலைத்துறை ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் அளவுடைய சாலைகளை இருபது லட்சம் கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்ற திட்டம் தீட்டி வருகிறது. இந்திய அரசின் விஷன் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற இலக்கை மையமாக வைத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறினர்.